கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சனா 4 படத்தோட அப்டேட்டுக்கு வருவோம். ஸோ காஞ்சனா 4 படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாரர் படமாக உருவாயிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்திருந்த தமிழ் சினிமாவில் என்னென்ன படங்கள் வந்துச்சோ அந்த படத்தோட ரெக்கார்டெல்லாம் பிரேக் பண்ணுற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த படம் உருவாயிருக்கு. ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இது வரைக்குமே ஒரு 5 சாங் தான் எடுத்து முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும். இந்த ஒரு வருஷத்துலேயே ஒரு 5 சாங்கை மட்டும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காரு நம்ம RaghavaLawrence மாஸ்டர். அப்படின்னும் போது இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வரப்போகுது. அதனால பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்ட்டே இந்த படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தென் இந்த படத்துக்கான அடுத்த அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்துலேருந்து ஒரு செமையான ஃபர்ஸ்ட் லுக் வரப்போகுது. ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி பக்கா வச்சுட்டாரு நம்ம RaghavaLawrence மாஸ்டர். RaghavaLawrence மாஸ்டர் பொறுத்தளவுக்கு இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு செமையான படமாக அமையணும், ஃபேன்ஸுக்கு ஒரு நல்ல படமாக கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனாலே பார்த்தீங்கன்னா 3 ப்ரொடக்ஷன் ஹவுஸை ஜாயின் பண்ணி சொல்லியிருக்காரு இந்த படத்துக்காக. 3 ப்ரொடக்ஷன், அதாவது பார்த்தீங்கன்னா GoldMines, Raghavendra production house, then நம்ம சன் பிக்சர்ஸ், 3 ப்ரொடக்ஷனும் டைப் பண்ணி இந்த படத்தை உருவாக்குறாங்க. இந்த படம் இந்த அளவுக்கு உருவாக்குறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா செமையாக வரணும், வெறித்தனமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அண்ட் யாரெல்லாம் வந்து இப்போ நம்ம காஞ்சனா 4 படத்தோட அப்டேட்டுக்கு வெறித்தனமாக எதிர்பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் அதேமாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான வேறு லெவலான அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.